நான் இன்றைக்கி அவல் உப்புமா செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து கெட்டியான அவல் தாங்க ஊற வச்சுக்க போகிறேன். 2 ஆளாக்கு அவல் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக புளி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நம்ம நல்லா ஊற வச்சுக்கணும். இதில் வந்துட்டு நம்ம நைட்டே நான் ஊற வச்சுக்கிட்டேன் காலையில் செய்கிறதுக்காக. காலையில் பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் நம்மளுக்கு தேவையான அளவு பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டு பச்சை மிளகா ஒரு 2 போட்டுக்கிட்டு அதில் போட்டு நல்லா ஒரு பானையில் கடுகு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலாம் வறுத்ததெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் போட்டு நம்ம ஒன்றா வறுத்துட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த அவலை நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம பொறுமையாக கலக்கணுங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த அவல் நல்லா வேகிற வரைக்கும் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த குழையாமல் வரும். நான் வந்து ஃபஸ்ட்டே வேர்க்கடலையை தனியாக வறுத்து வச்சுட்டேங்க. நீங்கள் இல்லைன்னா அதுலேயே நம்ம வறுத்துக்கிட்டு கூட நம்ம ஒன்றா சேர்த்து எல்லாமே கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து அவல் வந்துட்டு நல்லா குழையாமல் இருக்கணும்னா தண்ணி வந்து மீடியமாக தான் பார்த்து ஊற்றணும். நீங்கள் ஊற வைக்கும்போதே, இல்லைன்னா நம்மளுக்கு குழஞ்சிடும். குழையாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம கலந்து விட்டோம்னா தேவையான அளவு உப்பு போட்டு அவ்வளோதாங்க. நம்மளுக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிக்கலாம். சூப்பரான அவல் உப்புமா ரெடி. வீடியோ பார்த்துக்கிட்டு லக்ஷ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த அவல் உப்புமா எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பானையில் வந்துட்டு உங்களுக்கு சொயின்னு ஒரு சவுண்டு மாதிரி வரும். கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு இதுவானதும்.